காலையில இருந்து சாப்பிடல சார். வந்த அப்புறம் உள்ள வச்சு அரிசி போட்டு இந்த மூணு பிள்ளைகள் மேல சத்தியமா.
வார மக்களை நீர் வழியால போம், நீர் அதுவே இரு, நீர் இங்கே உள்ள வர வேண்டாம்னு சொல்லி சொன்னா
இது வேற ஒரு ஒரு தனிட்ட கூட நாங்க கஷ்டம், எங்கிட்ட சொந்தங்கள் உறவுகள் ஒரு தனிட்ட கூட ஒரு ரூபா கூட வாங்க முடியல. என்ன மனுஷன்
பிரச்சனைகள் எப்படி இடம்பெற்றது, இதற்கு பின்னணியில் வந்து யார் யாரெல்லாம் செயற்பட்டார்கள்.
ஒருவேளை சாப்பாடு தானே மிஸ் உங்கள்ட்ட அவர் கேட்டவர், வேற எதுவும் கேட்கல தானே. என்ன மனுஷன் ஒரு எக்ஸ்கியூஸ் தான் கொண்டு கேட்க கூட
இவா வந்து காலுக்கு மேல கால் போட்டு கொண்டிருந்தது. ஏய், ஊருக்கள் எல்லாரையும் கேட்கலாம். நீங்க
வெளியால பேர் அதில் கீழே எனக்கு இது பிடிக்காது சொன்ன.
எங்கட கிராமத்தில இருந்து டிரான்ஸ்ஃபர் கொடுக்கறத விட வேலை நீக்கமே செய்யணும்ன்றதான் எங்கட கருத்து.
தள்ளி விட்டுட்டு ஒரு இதுவும் தரையிலாத ஒரு எக்ஸ்கியூஸும் தரையிலாத புள்ளியோட தள்ளி விட்டுட்டா சார். என்ன புள்ள இப்படியே கீழே விழுத்துட்டு நான் முதல் புள்ளியை தான் அப்படி தூக்கிட்டேன். கூலி வேலையை தான் போடணும், மம்பட்டி பிடிச்சி வேலை செய்யலாம். நீங்க அவர் எப்படி கதைக்க மாட்டார், உங்கள்ட்ட சாப்பாடு கேட்க மாட்டார். நான் வெள்ளம் விட்ட வழி தான் வந்தார்கள் இல்லையா.
வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் மயு. இன்றைய காணொலியில வந்து என்ன விடயம் தொடர்பாக பார்க்க போகிறோம் என்று சொன்னால், நேற்றைய தினம் வந்து சமூக வலைத்தளங்களில் பேசுபொருளாக விளங்கின ஒரு விடயத்தை பற்றி தான் இன்றைக்கு பார்க்க போகிறோம். அது உங்களுக்கு பல பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம், பல பேருக்கு தெரியாமல் விட்டிருக்கலாம். அது என்னன்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னால், யாழ் மாவட்டத்தில் கற்கோவளம் என்ற பகுதியில் நேற்றைய தினம் வந்து வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வந்து ஒரு சில உதவி திட்டங்கள் வந்து வழங்கப்பட்டது. அந்த உதவி திட்டங்கள் வந்து கிடைக்காத ஒரு சில பேர் வந்து கிராம அலுவலருடன் பிரச்சனையில் ஈடுபட்டதால் வந்து அந்த பிரச்சனை பெருசாக போய் வந்து அதால் வந்து ஊர் மக்கள் எல்லாரும் சேர்ந்து ஒரு ஆர்ப்பாட்டம் கூட வச்சிருந்தார்கள். இந்த பிரச்சனைகள் எப்படி இடம்பெற்றது, இதற்கு பின்னணியில் வந்து யார் யாரெல்லாம் செயற்பட்டார்கள் என்பது தொடர்பாக இந்த காணொலி அமையிருக்கிறது. எங்களோட சேனலுக்கு யாராவது ஃபஸ்ட் டைம் வந்திருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களோட சேனலுக்கு ஒரு சப்போர்ட் ஒன்று தாங்கோ. இப்போ காணொலிகளை போகலாம் வாங்கோ. நேற்றைய தினம் வந்து கைது செய்யப்பட்டவரின் வீட்டுக்கு வந்து முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சென்று நிலைமைகளை கேட்டறிகிறதை நீங்கள் இப்போ பார்க்கலாம்.
மழை பெஞ்ச காரணத்தால் வீட்டில் ஃபுல்லாக அஞ்சு இந்த இடமெல்லாம் வெள்ளம், இவ்வளோ அதுக்கு தண்ணி. எனக்கு மூன்று பிள்ளைகள். அப்போ நாங்கள் ஜிஎஸ் வந்து வீட்டை பார்க்கல, கிராம சபையில் வந்து எங்களோட வீட்டை வந்து தண்ணி என்று சொல்லி வந்து பார்க்கல. அப்போ வந்து பாருங்க மிஸ்ன்னு சொல்லி கேட்டதுக்கு அவன் சொன்னா, நீங்கள் கற்கோளம் ஸ்கூலில் வந்து இருங்கோண்டு. நாங்கள் பின்ன மூன்று பிள்ளைகளோட கற்கோளம் ஸ்கூலில் இருந்து நான் நானும் என் கணவரும் மூன்று பிள்ளைகளும் இருந்து நாங்கள் மூன்று பேர்ல இருக்கல. அங்கே எனக்கு பதிய இல்லை, பதிஞ்சு எந்த ஒரு சாப்பாடும் தரையில்லை. அப்போ இந்த ப்ரைவேட்டாக கட்சிக்காரர் சாஜியால் கொண்டு வந்த சாப்பாடுகள்லாம் நாங்கள் வாங்கி சாப்பிட்டு கொண்டு வந்து நாங்கள் நானும் மூன்று பிள்ளைகளும் ஹஸ்பண்டும். அப்போ ஒரு நாள் அந்த காய் மதிய சாப்பாடு இதே கொண்டு வந்து கொடுக்கல, சாப்பாடு எதுவும் முறையில் பன்னெண்டரை ஒரு மணி ஆச்சு. அப்போ பிள்ளைகள் பசியில் அழுததுகள். அப்போ என் ஹஸ்பண்ட் வந்து பிள்ளைகள் பசியில் அழுதுன்னு ஜிஎஸ் சாப்பாடு கொடுத்து கொண்டு இருந்தவ. அப்போ ஜிஎஸ் சாப்பாடு கொடுப்போம்ட்டு சாப்பாட்டை வச்சு கொண்டிருக்க நாங்கள் போய் நாங்கள் மிஸ் எங்களோட ஹஸ்பண்ட் கேட்ட மிஸ் பிள்ளைகளுக்கு சாப்பாடு கொடுங்கோண்டு. அப்போ எங்களோட தம்பி வடை ஹஸ்பண்ட் அவரும் சின்ன பிள்ளைகள் வயசான அம்மாக்களை சாப்பாடு விடுங்கன்னு கேட்டதுக்கு சாப்பாடு ஒன்றும் தெரியல, அது பதிவு பதிய இல்லை உங்களோட பேர், நீங்கள் பள்ளிக்கூடத்தில் இருந்தாலும் உங்களை சாப்பாடு தெரியல வெளியில் போங்கன்னு பேசினவா. அப்போ இவர் ஒரு ஊத்த வார்த்தையோ ஜிஎஸோட எங்களுக்கு எந்த ஒரு கோபதாபம் அவ அவங்களுக்கு ஒரு மேக்சிமம் நாலு மாசம் தான் அவ தெரியும், மற்றபடி அவ யாருன்னே எங்களுக்கு தெரியாது. அப்ப அவ வந்து இவர் சொன்னார், மிஸ் ஏன் இந்த பிள்ளைக்கு சாப்பாடு கொடுக்கல, மூன்று பிள்ளைகளுக்கும் குடும்பம் வேணா வெஞ்சு தானே இருக்கணும்னு சொல்றதுக்கு இல்ல இல்ல தரமாட்டோம்னு சொல்லி சொன்ன அப்புறம் வாயால தான் சார் கதைச்சவர் அவர். குடுங்கோவன் அப்படின்னு கொஞ்சம் உரத்து வாயால தான் கதைச்சது. கதைச்சது கதைச்சதுன்னு சொல்லணும், பொய் சொல்லக்கூடாது, பிள்ளைகளை வச்சு ஒன்று கதைச்சது, மற்றபடி எதுவுமே கதைக்கல. அப்பாவே என்ன செஞ்சினோம், உடனே போய் போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கிறோம். எங்களுக்கு அது தெரியாது. ஞாயிற்றுக்கிழமை போலீஸ்காரர் வந்து எங்களுக்கு ஏன்றி தோண்டு அந்த எங்கள பிள்ளை இல்லை தானே. அப்ப நாங்களும் எங்களோட ஹஸ்பண்டை கூட்டிக் கொண்டு போலீஸ் ஸ்டேஷனுக்கு பத்து மணிக்கு சார் போன் நடந்த கை குழந்தையோட பத்து மணிக்கு போயிட்டீங்க. போலீஸ் மாத்தியா சொன்னேன், இல்லைங்கோ நான் ஜிஎஸ்எம்மா கால் பண்றேன்னு. ஜிஎஸ்எம்மா கால் பண்ண சொன்னா ரெண்டு மணிக்கு வாரணும் அப்படின்னு. காலையில இருந்து சாப்பிடல சார். வந்தா அப்புறம் உள்ள வச்சு அரிசி போட்டு இந்த மூணு பிள்ளைகள் மேல சத்தியமா இன்றைக்கு தான் வந்து நான் போலீஸ் ஸ்டேஷனால வந்து அதை சொந்த சோறு சோறு கொட்டி பாடம் கழுவி முழுகிட்டு நிற்கிறேன். நாலு நாளா குளிக்கல, வேண்ட போய் மன்னிப்பு கேட்டுக்கொண்டே இருந்தான். சரி ஒருவேளை சாப்பாடு தானே மிஸ் உங்கள்ட்ட அவர் கேட்டவர், வேற எதுவும் கேட்கல தானே. என்ன மனுஷன் ஒரு எக்ஸ்கியூஸ் தான் கொண்டு கேட்க கூட அவ தரையில்ல. அப்ப சரி என்று சொன்னா அப்படின்னா போலீஸ்ல ஓடிக்கணும் பத்து மணியில இருந்து ரெண்டு மணிக்கு வாரேன்னு சொல்லி நிக்க நின்று நான் இந்த பிள்ளை பசியில அதுல கிடந்தேன். கடையை போட்டு ஞாயிற்றுக்கிழமை கோட்ஸ்லாம் கடையில் இருப்பாங்கன்னா அதுல போட்டு தம்பியா கண்டு ஒரு பிஸ்கெட் ஒன்று வாங்கி கொண்டு வாங்க இந்த பிள்ளையை கொடுத்துட்டு தண்ணியை கொடுத்துட்டு வச்சு கொண்டு நிற்கிறோம் சார். ஒரு ரெண்டரை போல எடுத்து அவங்க சா போலீஸ் பார்த்தியா பார்த்துட்டு சரி இந்த சின்ன பாபாவோட நிற்குதுன்னுட்டு கால் பண்ணி கேட்க நீங்க சட்ட நடவடிக்கை எடுங்கோ என்று அவர் அவ சொல்லிட்டு அப்ப சரி என்ன அவர் கூப்பிட்டு இங்க வாங்கோ, நீங்க ஒரு எக்ஸ்கியூஸ் திருப்பி இருக்கா போய் கேளுங்கோ அவ வேணும் சொன்னதுக்கு சார். திருப்பி நான் அங்க போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து கேட்கோல ஸ்கூலுக்கு வந்து பிள்ளை நித்திரியா போயிட்டுது. ஒரு எக்ஸ்கியூஸ் தாங்க இந்த முறை நீங்க அவர் எப்படி கதைக்க மாட்டார், உங்கள்ட்ட சாப்பாடு கேட்க மாட்டார். நான் வெள்ளமிட்ட வழி தான் வந்தார்கள் இல்லையா சார். என்ன ஹஸ்பண்ட் கஷ்டப்பட்டு கூலி வேலை செய்தாலும் இந்த மூணு பிள்ளைகளையும் பார்க்க இதுவரை ஒரு ஒரு தனிட்ட கூட நாங்க கஷ்டம் எங்கிட்ட சொந்தங்கள் உறவுகள் ஒரு தனிட்ட கூட ஒரு ரூபா கூட வாங்க முடியல. என்ன மனுஷன் ஒரு கட்டியில இருந்தாலும் சரி விலை தட்டினாலும் சரி என்ன மனுஷன் உழைச்சி தான் சொல்லிட்ட பிள்ளைகளே என்னையும் பார்க்கிறது. என்ன பிள்ளை நீங்க மூளை பாசி செய்து சொல்லுங்க. அப்போ நான் அந்த குழி வேலை காசு கொண்டு வந்து தண்டிக்கு சமைக்கல. நான் இப்ப ரெண்டு பேருக்கு என்ன பிள்ளைக்கார சொட்டு சோதி சோறு கொண்டாங்க, மீன் இல்லை. நான் இல்லை ஒரு வேலை தட்டி ஒரு சோறு மீன் கொண்டு வருவேன். நான் சோறு காய்ச்சிக்க மீன் சோதி வச்சு தீர்த்து வேணும். இப்போ என்ன பிள்ளைகிட்டு சாப்பிடல, கேக் மட்டும் வாங்கி தீர்த்து போட்டு இருக்கிறேன்.
அப்ப அவன் அப்படி தள்ளி விட்டுட்டு ஒரு இதுவும் தரையிலாத ஒரு எக்ஸ்கியூஸும் தரையிலாத புள்ளியோட தள்ளி விட்டுட்டா சார். என்ன புள்ள இப்படியே கீழே விழுந்துட்டு நான் முதல் புள்ளியை தான் அப்படி தூக்கிட்டேன்.
உங்களோட பிள்ளையை தள்ளி விட்டதுக்குரிய ஆதாரம் ஏதாவது இருக்கா உங்கள்கிட்ட?
இல்ல நாங்க அந்த டைம்ல வீடியோ எடுக்கணும் யோசிக்கல தானே. எஸ்கியூ மன்னிப்பு தானே கேட்க போனாங்க போலீஸ் ஸ்டேஷன் செய்த நாங்கள் தள்ளி என்ட்ரி போட்டிருக்கிறேன் நான்.
இது இது சம்மந்தமாக நீங்கள் காவல்துறையில் முறைப்பாடு செய்தீங்களோ? பிள்ளையை தள்ளி விட்டு பிள்ளை அதுக்கு அது சாட்சியாக இருக்குமோ உங்கள்கிட்ட?
சாட்சி ஒண்ணும் இல்லை. இவாதான் எனக்கு பக்கத்தான் நின்றவ,
நான் தான் பக்கத்துல இருந்தேன்.
ஆஹா.
இவாதான் எனக்கு பக்கத்தான் நின்றவ. என்ன ரெண்டு பேரும் போய்க்க இவா கதைக்கே இல்லை பெருசா. நான் தான் கேட்டான் மிஸ் ஒரு எக்ஸ்கியூஸ் தாங்கோ சொல்லி கேட்டான். அப்ப இப்ப தள்ளி விட்டு நான் கூட தூக்கிட்டேன். தூக்கிட்டு தூக்கினு சொன்னா நீங்க ஒன்றுமே என்ன ஒரு எக்ஸ்கியூஸ் ஒன்று கேட்க வேணாம், வெளியில போங்க, உங்களோட கதைக்காம எனக்கு விருப்பம் இல்லை அப்படி ஒன்று ஒரு தூத்த தகாத வார்த்தையால் பேசி ஒரு ஜிஎஸ் மாதிரியே நடந்து கொள்ளல. ஜிஎஸ்ன்றது ஒரு பக்கம் இருக்கட்டும் சார், அதை விடுங்க. அவ படிச்சிருப்பா ஜிஎஸ்ஆ இருக்கணும், அதுல என்னங்கிட்ட பிரச்சனை? நான் ஒரு பொம்பளை, அவ ஒரு பொம்பளை. இவ்வளவு தூரம் இந்த பிஞ்சு புள்ளிய பார்த்து கூட இதை கேட்டா இவ பொம்பளையா சார் நீங்க சொல்லுங்க. இதே ஒரு ஆம்பளை ஜிஎஸ் தான் உடனே சொல்லியிருப்பாங்க சரி என்று வண்டி வர்றா போங்கம்மான்னு சொல்லியிருப்பாங்க. கல்லு மாதிரி நிக்கிறா.
அந்த நேற்றைய இப்போ உங்களுடைய ஹஸ்பண்டை வந்து கோர்ட்ஸில் சப்மிட் பண்ணியக்கா தரப்பு காவல் ரெண்டு நாள் விட்டதோ கொடுத்துருக்கோ
நாலாம் தேதி கொண்டு வரோம்னு சொல்லி இருக்கிறோம்.
சொன்னதோ?
நீ என்னன்னு தெரியா?
உங்கள் லோயர் என்ன சொன்னவர்? ரெண்டு நாள் ரிமாண்டுன்னு சொன்னதோ?
ரெண்டு நாள் தானே.
ஓ, அதுக்கு அப்புறம் உங்களுக்கு வேறு யாரும் தொடர்பு கொண்டு இது சம்மந்தமாக கதைச்சவையோ?
ஓ இப்ப இந்த மான் சின்னத்துல எலெக்ஷன் போட்டுட்டு மணிவண்ணன் சார் சொன்னேன், நான் உங்களை எடுத்து கதைச்சவன் நேரடியா உங்களுக்கு நான் வந்து நேரடியா உங்களை ஆஜராகி உங்களோட ஹஸ்பண்டை நாங்கள் ரிலீஸ் பண்ணி விடுறோம், ஜாமீன் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி இருக்கிறார்.
ம்.
உண்மையிலேயே அப்படி ஒன்று கிடைச்சா எனக்கு நான் ஒன்றையுமே எதிர்பார்க்கல. கஷ்டமோ ஒரு கறி சோறோ என்னவோ நாங்கள் சாப்பிடுவோம். எங்களுக்கு என்ன ஹஸ்பண்ட் வேணும் சார், ரிலீஸ் பண்ணணும். முக்கியமா நீங்கள் இதை செய்யுங்க. எல்லாரும் பாக்குற எல்லாரும் என்ன மூணு பிள்ளைகளுக்கு எனக்கு வேண்டிய இந்த பிள்ளையோட ஹஸ்பண்டே உடனடியா விட்டு ரிலீஸ் பண்ணினா காணும்
நீங்கள் ஏதாவது சொல்ல சொல்ல வாரீங்களோ?
எங்களுக்கு ஹஸ்பண்ட் எங்களுக்கு விட்டா காணாம எவ்வளோ ஆச்சு எங்களை பார்க்கணும்.
பாப்பினா.
ம். அப்போ உங்களோட ஹஸ்பண்டுக்கு ரெண்டு பேருக்கும் சேர்த்து தான் மணிவண்ணன் சார் வந்து
ஓ,
ஓ
வாதாரன்னு சொல்லிக்கார்.
இலவசமாக வாதாடணும்னு
நாளை இலவ
பாதாரன்
சொல்லியிருக்கிறார்.
இலவசமாக வாதாரன்னு
இலவசமாக
பாதா
சொல்லிக்காரு.
வாதாடுறேன்னு சொல்லியிருக்கிறார்.
எங்களோட ஹஸ்பண்ட் எல்லாருமே சேர்ந்து எங்களோட ஹஸ்பண்டை வெளியில விட்டா காணும். அவ எங்களை உழைச்சு பாப்பினா, எங்களுக்கு வேற எதுவும் வேண்டாம்.
ஓ, இதான் காண்றது. இப்போ கடலில் வந்து வெட்டி விட்டா, வேன் வெட்டி விட்டால் அது எல்லா தண்ணியும் போயிடும். இப்போ போயிடுமன்றதால ஒரு வெளியேறிடும்.
குறுக்கிற தண்ணியெல்லாம் வெளியாயிடும்.
அப்போ அதால் இப்போ தண்ணி ஒன்றும் இல்லை. ஆனால் இப்போ கூட அப்படி பாஞ்சு கூட இப்போ ஒரு சில சில வீடுகளில் தண்ணிகள் இருக்குது. அந்த கிருமி தண்ணிகளுக்கு இல்லை சார் அப்படி வச்சிருக்கேன்னு நாங்கள் கதைச்சி நாங்கள் வந்து இவாவோட வாதாடி தான் இல்லை நீங்கள் சரி ஓகே இன்னும் ஒரு நாள் விடிய விடியும் வரைக்கும் தான் இருக்கலாம், அதுக்கு மேலே எழும்பிடும்.
சொல்லி அங்கே அங்கே இங்கே புனிதனார் ஹாஸ்பிட்டல் ஹெல்த் சென்டரில் இருந்த முகாம் எழும்ப சொன்னோம்.
ம் ஆ
அதே மாதிரி அங்கே வந்து இப்போ எழும்பினா சாமான் தந்தால் எழும்பி போவீங்களோன்னு சொல்லிட்டு ஒரு இருபத்தேழு பேருக்கு சாமான் கொடுத்துருக்கோம். சா இப்படி கேட்டுருவான், சாமான் தந்தால் எழும்பி போவீங்களோன்னு சொல்ல ஒரு சில சனம் என்ன செய்யும் சரியான்னு சொல்லிட்டு எல்லா ஒரு சில என்ன இருந்த சனம் இல்லாது ஒரு சாமானை கொடுத்து அனுப்பி விட்டுருக்கான். நிறைய சா எனக்கு நான் போய் கதைக்கும் போது நிறைய சாமான் வந்த மக்களுக்கு வந்த சனத்துக்கு சனத்தின் சாமானையாம் தான் திருப்பி விட்டதுன்னு சொல்கிறேன். என்ன காரணம்னு சொல்லி சொன்னால் இந்த தான் எழும்ப சொன்ன டே நாளுக்கு எழும்ப இல்லையா சரி வந்த சாமான் எல்லாம் நான் திருப்பி விட்டேன்னா அதெல்லாம் இது தண்டையிலாண்டு எங்களுக்கு வந்து நாங்கள் தான் அதில் நின்று கா ஆரம்ப கால ஆரம்ப முதல் முதலாக மணிவண்ணன் சார் தான் எங்களுக்கு இது தந்தவர், சாப்பாட்டுக்கு ஒதுக்கினவர், நிதி ஒதுக்கினவர்.
ஆ ம் ம்
அதில் வச்சு சாப்பாடு முதல் முதலாக அதுவும் அவர்கிட்ட இருந்து காசை வாங்கி நாங்கள் பருப்பு கறியை காய்ச்சி மற்ற பான் தேடி இந்த இடத்துல எல்லாம் தேடி எடுக்க நாலு மணி ஆகிட்டு நாலு மணி வரைக்கும் இவே சாப்பாடு தெரியல. காலம் ஆறு மணிலேருந்து ஆறு மணிக்கு வந்து பார்த்துட்டு போனோம், நாலு மணி வரைக்கும் சாப்பாடு தெரியல. பிறகு திருப்பி ஒரு நாலரை அப்படி அவர் ஏஜி ஆஃபீஸால் ஒரு கொஞ்சம் பேர் வந்து சாப்பாடு வந்துட்டான்னு கேட்டாங்க. அவையில நான் நேரடியாக பேசினேன். குழந்தை நாலு மணி வரைக்கும் சாப்பாடு தெரியலைன்னா நீங்கள் என்ன மனுஷர்னு சொல்லி பேச உடனே ஒரு அவங்க கால் பண்ணி ஒரு அஞ்சு நிமிஷத்துல அதில் ஸ்பாட்டுக்கு வந்தவா வந்துட்டு வந்துட்டு அவ அவைகளுக்கு விளக்கம் சொல்கிறாவே தர வந்து ஒரு இருபது சாப்பாடு இதில் வந்து இருந்தது இருநூற்றி ஐம்பது குடும்பம், இருநூற்றி ஐம்பது குடும்பத்துக்கு இருபது சாப்பாடு என்னென்னு கொடுப்பா.
ம் ம்
அப்போ இதை இருபத்தஞ்சு சாப்பாட்டை கொண்டு வந்துட்டு அதுலேயே நிற்குது சார்.
ம். அப்போ மித்த ஜாமான் என்ன செய்யறது?
வேற எங்கே போகிறது, வேற வழி
இல்லை, மித்தத்துக்கு சாப்பாட்டு ஒழுங்குகள் என்ன ஆகுது அப்போ?
அதைத்தான் சொல்கிறேன். நாங்கள் தான் அந்த அரேஞ்ச்மெண்ட் பண்ணி நான் அங்கே என்ன பருப்பு கறி காய்ச்சிறாங்க மக்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு இடத்துல பருப்பு கறி காய்ச்சினது. மற்ற பானைக்கு பொடியல் எங்கட பொடியல் தான் நாங்கள் ஓடி ஓடி திரிஞ்சு இருபது பத்து பானை சேர்த்து தான் ஒரு எழுபது பான் தான் கிடைச்சது. அரை அரை ராத்திரி பான் தான் ஒரு குடும்பத்துக்கு நாங்கள் கொடுத்தோம். நாங்கள் முதல் முதல்ல மணிவண்ணன் சார் அந்த பான் இல்லை, அவர் காசு அனுப்பினவர், ஆனால் பான் இல்லை.
ம் ம்
அரை அரை ராத்திரி பான் தான் முதல் பசிக்கு பசி ஆதரவு கொடுத்தாங்க. அப்புறம் அவ அந்த அந்த இருபது பார்சல் பார்சல் தந்து அதுக்கு பிறகு தான் சார் இரவு சாப்பாட்டுக்கு தான் நிறைய பேர் பானுகள் கறிகள்னு சொல்லி நிறைய பேர் வந்து பார்த்துட்டு கொண்டு வந்து தந்தது.
ம் ம்
அப்போ அது வரைக்கும் இந்த குழந்தை பிள்ளைகள் அஞ்சு வயசு ரெண்டு வயசு பிள்ளைகளை நினைச்சு பார்க்கல தானே. அப்போ அது அது இப்போ மற்றது ஒரு மக்கள் வந்து சார் மக்களுக்கு சேவை செய்கிறதுக்கு தான் கிராம சேவகர் கிராம சேவகர்ன்னு சொல்லியே சொல்லியிருக்கு.
ம் ம்
மக்களுக்கு சேவை, கிராமத்துக்கு சேவை செய்கிறார் என்றால் கிராம சேவகர் ரெண்டு பேர் வந்திருக்கு. அப்படி இருக்க ஒரு மக்கள் போய் இதுதான் அவர் அவர்களுக்குரிய மரியாதை கொடுக்கணும். இப்போ எங்கட மக எங்கட வரியில தான் அவைகள் சம்பளம் எடுக்கணும், அதை ஏற்றுக்கொண்டு தான் ஆகணும்.
ம்
எந்த அரசாங்க உத்தியோகத்தரும் அதை ஏற்றுக்கொண்டு தான் ஆகணும்.
ம்
எங்கட மக்களின் ஒவ்வொரு சாமான் வாங்குற வரியில தான் சம்பளம் எடுக்கணும். அப்படி இருக்கும்போது மக்களுக்கு சேவை செய்யணும், மக்களை அனுசரிக்கணும். வார மக்களை நீர் வழியால போம், நீர் அதுல இரு, நீர் இங்கே உள்ள வர வேண்டாம்னு சொல்லி சொன்னா அந்த மக்கள் எல்லாரும் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டேங்கிறோம்.
மற்றது ஒரு கிராம சேவர், நாங்கள் இதில் இதுவரைக்கும் எத்தனையோ கிராம சேவர் வந்திருக்கணும். வந்தால் வாங்க உள்ள வாங்கணும் மதிப்பு மரியாதையாக தான் மக்களை கூப்பிட்டா நான் பார்த்துருக்கேன் இதுவரைக்கும் கற்கோவளம் கிராமத்தில். ஆனால் இவா வந்து காலுக்கு மேலே கால் போட்டு கொண்டிருந்தது. ஏய் ஊர் மக்கள் எல்லாரையும் கேட்கலாம், நீங்கள் கேட்டு பாருங்க, காலுக்கு மேலே கால் போட்டு இருந்திருக்கிறா, இருந்து கதைக்கிறவா. அப்படியான ஒரு சேவரங்களுக்கு தேவையில்லை. என்னை பொறுத்த வரைக்கும் அவ வேலை நீக்கம் செய்கிறதா எங்களுக்கு சரியான நினைக்கிறேன். இப்போ இங்கே எங்கட கிராமத்தில இருந்து டிரான்ஸ்ஃபர் கொடுக்கறத விட வேலை நீக்கமே செய்யணுன்றதான் எங்கட கருத்து. மக்கள் இளம் இளைஞர்கள்ன்ற கருத்து அதாத்தான் இருக்குது. கூடுதலாக நீங்கள் பார்ப்பீங்க மக்களின் கருத்தும் அதுகளாக தான் இருக்கும். எங்களுக்கு தேவை இப்போ முத உடனடியாக எங்களோட கிராமத்துக்கு வேற ஒரு கிராம சேவர் வேணும். ஒரு சிறந்த ஒரு எங்களோட மக்களை இந்த மனதை புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு கிராம சேவர் வேணும்.
இதில் உங்களோட கிராமத்தில் எத்தனை குடும்பங்கள் எல்லாம்?
தொள்ளாயிரம் கிராமம் குடும்பம் இருக்கு எல்லாருக்கும்.
தொள்ளாயிரம் குடும்பம் எல்லாம் சேர்த்து சொல்லுங்க.
புனித நகர் கற்கோவளம்,
ஆ, புனித நகர். இது வந்து புனித நகர்.
புனித இது புனித நகர் சார்.
புனித நகருக்குள்ள இப்போ உங்களோட உங்களோட இந்த ஹாஸ்பிட்டல் அடி ஏரியாக்குள்ள எவ்வளோ?
ஹாஸ்பிட்டல் அடி ஏரியாக்குள்ள சார் முந்நூற்றி எண்பது குடும்பம் இருக்கு சார்.
டிஎஸோட ஒரு கதைக்கு இந்த பிரச்சனை சம்பந்தமா சரியா?
சரி சார். இதெல்லாம் பிளான் பண்ணி மாற்றினது. எங்களோட கிராமத்துக்கு சரியான முறையில் ஒரு ஜிஎஸ் இருக்குன்னு சொல்லி பிளான் பண்ணி அவரை மாற்றி தான் இவாவை கொண்டு வந்தோம். ரெண்டு நாங்கள் சுவர் பண்ணி சொல்லுவோம். ஆனால் உண்மையிலேயே அவரை மாதிரி ஒரு ஆள் தான் எங்களுக்கு தேவை. எங்கட மக்களை அனுசரிச்சு எங்கட அவரை மாதிரி ஒரு ஆள் அவர் தான் வேணுமென்னு நாங்கள் சொல்லுவோம்.
இருக்கு, சொல்லுங்க.
இப்போ வந்து அவையில் வந்து இந்த சாப்பாடு பிரச்சனையால தான் இந்த சண்டை அடிபாடு வந்தது. நாங்கள் அதில் நின்ற வழியாக எல்லாம் பார்த்த வழியாக தான் சொல்கிறோம். சரி, மற்றும்படி இவ ஒரு பொதுமக்களை ஒரு மதிக்கிற இல்லை. மற்ற இந்த சாமான்கள் வந்தால் ஒரு சீரியல்ல ஒன்றும் இல்லை, எல்லாம் வந்த சனமெல்லாம் திரும்பி போயிருக்கு. மற்ற அவ எங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனை சண்டை, ஒரு ஒரு பதிவுகளுக்கு போனால், ஒரு ஒரு டிஆர் ஆஃபீஸுக்கு போனால், ஒரு வயசானாக்கள் ஒரு கட்டுமான இல்லை வெளியால பேர் அதில் ஏறி கீழே எனக்கு இது பிடிக்காது சொன்னால் வந்து என்னையே பேசினவா, சரி என்னையே வா பேசியிருக்கிறா. அப்போ நான் சரி என்று போட்டு கொடுத்த குடும்ப காட்டு போனால் போனால் அதை வெளி வெளியிலான வெளியே ஓட்டுவோம், பாம்பு எடுக்கலாம், அது மாதிரி வரக்கூடாது ரெண்டெல்லாம் சொல்கிறேன். மற்ற இந்த எங்களை பொறுத்தவரை இந்த உவால் எங்களுக்கு எந்த ஒரு சுகமும் கிடையாது. வந்தால் ஒரு சாமானம் கொண்டு வந்தால் ஒரு ஒழுங்கு செய்யலாம். ஒரு வயோதிகாக்கள் ஒரு க இயலாதாக்களுக்கு ஒரு செஞ்சு அந்த சாமானை எல்லாம் கொடுக்க வேணும்.
எங்களை மக்கள் புனிதர்களுக்கு ஒரு விதமான உதவியும் செய்கிறதில்ல. அப்போ ரெண்டு மூணு தரம் பான் தான் கொடுத்தது. எங்களோட குடும்பத்தை ஏழு எட்டு குடும்பம் கஷ்டம். ஒருத்தர் ஒருத்தர் பான் வந்து எங்களுக்கு கட்டாது. இன்றைக்கு ஆம்பளை இல்லாமல் நாங்கள் கூலி வேலையை போகிறோம். நாலு நாள் சாப்பாடு தண்ணி இல்லை, நாங்கள் கிடந்திருக்கோம் நாலு குடும்பங்கள். ஒருத்த பான் வந்து தான் கிடைச்சிது. ஆனால் பிறந்த மகன் மக்கள் பாவங்கள். ஒரு கொஞ்சம் சாமான் அனுப்பினாலும் புரிஞ்சு புரிஞ்சு நடத்திருக்குங்க. இன்னைக்கு நாலு நாள் பாருங்க, ஆம்பளை இல்லாமல் நாங்கள் இப்போ என்ன நிலைமையில இருக்கிறோம். தோட்ட வேலையை போனால் தானேங்க எனக்கு சாப்பாடு. அது வழியாக ரெண்டு புள்ளிகள் சாப்பாடு பிரச்சனை அடிபட்டதில் ரெண்டு புள்ளிகள் தூக்கி உள்ளுக்க போட்டிருக்கணும்.
இந்த ஒரு பெரியமே எங்க எல்லா பக்கம் கொடுக்கணும். இந்த ஒரு சாமான் சண்டி கூட வரையில.
என்ன தேவைக்காக மாவே ரெண்டு பேரும் தூக்கி உள்ளே போட்டிருக்காங்க?
சாப்பாட்டுக்கான சண்டை பிடிச்சது.
ஓ, சாப்பாட்டுக்கு சண்டை பிடிச்சதுக்காக யார் தூக்கி உள்ளே போட்டது?
கொலுசு ஓ ரோட்ல தெரியல.
போலீஸ் தூக்கி. போலீஸுக்கு யார் கம்ப்ளைண்ட் பண்ணது?
அதுக்குள்ளே மாதிரி இருந்து கம்பெனி பண்ணிருக்கணும்.
ம் ம் ம்
இன்றைக்கு நான் உங்கள்கிட்ட இடம் தெரியாது வாரக்கு. நான் ஆம்பளை இல்லை, பதினஞ்சு வருஷம் நாலு மேல பிள்ளைகளும் கூலி வேலை செய்து சாப்பிட்றேன். நீங்கள் இருக்கிற இடம் தெரிஞ்சு எனக்கு உதவிக்கு அஞ்சு பேர் இருக்குல்ல தெரிஞ்சு எல்லா இடம் சாமான் சண்டை கொண்டு கொடுக்குறேன்.
உங்களோட உங்களோட கணவர் எங்கே?
நான் பதினஞ்சு வருஷம் விட்டுட்டு இருக்கிறேன். கூலி வேலையை தான் போகிறேன்.
விட்டுட்டு போய்.
மம்பட்டி பிடிச்சி வேலை செய்யலாம். மழையண்டடியாக போகிறேன். படிக்கிற பிள்ளைகள் இருக்கிறேன்.